வணக்கம் குட்டீஸ், K T S Kids Learning YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்றைக்கி நாம் மெய்யெழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அதாவது புள்ளி வைத்த எழுத்துக்கள் அனைத்தும் மெய்யெழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், இன்னைக்கு இப் இடம்பெறக்கூடிய சில சொற்களை பற்றி நாம் காணலாம். இப்பு வண்ணத்துப்பூச்சி, இப்பு சீப்பு, இப்பு முப்பது, இப்பு அப்பளம், இப்பு மத்தாப்பு, இப்பு உப்பு, இப்பு சிவப்பு, இப்பு பப்பாளி, இப்பு சோப்பு, இப்பு அடுப்பு, இப்பு தொப்பி, இப்பு கப்பல், இப்பு ஆப்பம். ஓகே குழந்தைகளா, நாம் மறுபடியும் இப் இடம்பெறக்கூடிய சில சொற்களை காணலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இப்பு வண்ணத்துப்பூச்சி, இப்பு சீப்பு, இப்பு முப்பது, இப்பு அப்பளம், இப்பு மத்தாப்பு, இப்பு உப்பு, இப்பு சிவப்பு, இப்பு பப்பாளி, இப்பு சோப்பு, இப்பு அடுப்பு, இப்பு தொப்பி, இப்பு கப்பல், இப்பு ஆப்பம்.
குழந்தைகளா, உங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.